அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். BT/BRTE ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் தகுதி தேர்வு பத்தாம் வகுப்பில் அலகு ஒம்போதில் முக்கியமான வினாவிடைகளை வந்து ஒரு பகுதியை பார்க்கலாம். இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்போதும். இவ்வடிகளில் கற்காலம் என்பது விடை தலையில் கல் சுமப்பது. விடை தலையில் கல் சுமப்பது. நாகூர் ரூமியின் இயற்பெயர் யாது? விடை முகமது ரஃபி. நாகூர் ரூமி பிறந்த மாவட்டம்? விடை தஞ்சை. நாகூர் ரூமி முதன் முதலில் எழுதிய நூல்? விடை கணையாழி. நாகூர் ரூமி எழுதிய புதினம் நாவல்? விடை கப்பலுக்கு போன மச்சான். சிறிதளவே சலனத்தை ஏற்படுத்துவது? விடை சித்தாளின் மரணம். தொழிலாளர்களின் மனச்சுமையை அறியாதது? விடை செங்கற்கள். தன் வாழ்வு தொலைக்காமல் காக்க தலையில் கை வைப்பவர்? விடை சித்தாளு. நாகூர் ரூமியின் கவிதை தொகுப்புகளுள் ஒன்று? விடை நதியின் கால்கள். இன்னலில் இருக்கும் தொழிலாளர் நிலையினை நினைப்பவர்கள்? விடை கவிஞர்கள். தன் வாழ்வு தொலைக்காமல் தற்காத்து வைப்பதற்காய் இத்தொடரில் உள்ள நயம்? விடை வந்து மோனை நயம். சித்தாளின் மனச்சுமைகள் செங்கற்கள் அறியாது என குறிப்பிடும் கவிஞர் யார்? விடை நாகூர் ரூமி. மாறுபட்ட ஒன்றினை கண்டறிக. இதில் வந்து எது மாறுபட்டிருக்குன்னு பார்த்தோம்னா ஏழாவது சுவை அப்படிங்கிறது தான் மாறுபட்டிருக்கு. நதியின் கால்கள் என்பது நாகூர் ரூமியின் கவிதை தொகுதி. கப்பலுக்கு போன மச்சான் என்பது நாகூர் ரூமியின் நாவல். நாகூர் ரூமியின் படைப்புகள் பார்த்தோம்னா மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், குமுதம், இலக்கிய வெளிவட்டம், சொல்லிப்பாவை, இது எல்லாமே நாகூர் ரூமியோட படைப்புகள். கவிதை தொகுப்பு தொகுப்புகள்னு பார்த்தோம்னா நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகியவையாகும்.
பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று வேண் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். விடை கருணையன் எலிசபெத்துக்காக வேண்டினார். கருணையன் எலிசபெத்துக்காக வேண்டினார். இலக்கண குறிப்புகள் எல்லாமே பார்த்துக்கணும். ஏன்னா நம்மளுக்கு நேரடியாக புக்கில் இருக்கிறது தான் கேட்குறாங்க. இந்த காய்மணி அது ஏற்கனவே கேட்டிருக்காங்க. இந்த உய்முறை அதுவும் வினைத்தொகை தான். மெய்முறை தான் வேற்றுமை தொகை, இதுவும் ஏற்கனவே கேட்டிருக்காங்க மெய்முறை. அப்புறம் கைமுறை அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அரி என்ன தன்மை ஒருமை எதிர்மறை வினைமுற்று. கண்ணீர் அப்படிங்கிறது வந்து கண்ணீர் என்பதன் இடைக்குறை விகாரம். அடுத்தது பாருங்க, கிறிஸ்துவுக்கு முன் தோன்றியவர். விடை திருமுழுக்கு யோவான். திருமுழுக்கு யோவான். திருமுழுக்கு யோவானுக்கு வீரமா முனிவர் தன் காப்பியத்தில் இட்ட பெயர் என்ன? விடை கருணையன். கருணையனின் தாயார் யார்? விடை எலிசபெத். அடுத்து சொல் பொருள் பொறுத்துக. சேக்கை அப்படின்னா படுக்கை, அசும்பு அப்படின்னா நிலம், இளங்கூழ் அப்படின்னா இளம் பயிர், படலை அப்படின்னா மாலை, படலைன்னா மாலை. தேம்பா கூட்டல் அணி என்பதன் பொருள். விடை வாடாத மாலை. கிறித்துவின் வளர்ப்பு தந்தை. விடை சூசையப்பர். தேம்பாவணி நூலில் உள்ள காண்டங்கள். விடை மூன்று. தேம்பாவணி படைக்கப்பட்ட காலம் கிபி பதினேழாம் நூற்றாண்டு. தேம்பாவணியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. விடை மூவாயிரத்தி அறுநூற்று பதினஞ்சு. தேம்பாவணியின் படலங்களின் எண்ணிக்கை. விடை முப்பத்தி ஆறு. தேம்பாவணி ஒரு பெருங்காப்பிய நூலாகும். பெருங்காப்பிய நூலாகும். தேம்பாவணியை இயற்றியவர் யார்? விடை வீரமாமுனிவர். தமிழின் முதல் அகராதி எது? சதுரகராதி. வீரமாமுனிவரின் இயற்பெயர். விடை கான்சுடான்சு சோசப் பெசுகி. சந்தா சாஹிப் வீரமாமுனிவருக்கு அளித்த பட்டம் யாது? இஸ்மத் சந்நியாசி. இஸ்மத் சந்நியாசி என்பதன் பொருள் என்ன? தூய துறவி.
இஸ்மத் சந்நியாசி என்பது பாரசீக மொழிச்சொல். பாரசீக மொழிச்சொல். கானில் செல்வழி அரியன் யார் கூற்று? விடை கருணையன் கூற்று. அடுத்து சொல் பொறுத்துக்க பாருங்க. கூழ் அப்படின்னா பயிர், கொம்பு அப்படின்னா கிளை, புழைனா துளை, கான்னா காடு. அடுத்து பாருங்க பொறுத்துக. கடிந்து அப்படின்னா விலக்கி, உவமணி அப்படின்னா மணமலர், படலை அப்படின்னா மாலை, துணர் அப்படின்னா மலர்கள், துணர்னா மலர்கள். அடுத்து பாருங்க காக்கென்று, இதை நம்ம கூட நம்ம அந்த இலக்கண குறிப்பு வந்து சொன்னோம். காக்கென்று அப்படிங்கிறதுக்கு வந்து தொகுத்தல் விகாரம், கணீர் அப்படிங்கிறதுக்கு வந்து இடைக்குறை விகாரம், காய்மணி அப்படிங்கிறது முக்காலத்தை உணர்த்தும் வினைத்தொகை, மெய்முறை அப்படிங்கிறது வந்து வேற்றுமை தொகை. வேறுபட்ட ஒன்றினை தேர்வு செய்கன்னு கொடுத்தாங்கன்னா இதில் எதுனா எலிசபெத்து தான் இதில் வேறுபட்டு இருக்கு. வேறுபட்ட ஒன்றினை தேர்வு செய்க. அடுத்ததில் பார்த்தோம்னா இயேசு. நீங்கள் நாலு ஆப்ஷனை படித்து பார்த்தாலே தெரியும். சரிந்தன அசும்பில் செல்லும் இவ்வடிகளில் அசும்பு என்பதன் பொருள் யாது? விடை நிலம். நவமணி என்பதில் நவம் என்ற சொல் குறிப்பது? விடை ஒன்பது. நல்லற படலை பூட்டும் இவ்வடிகளில் படலை என்னும் பொருள் தரும் சொல் எது? விடை மாலை. கிறித்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார்? விடை யோவான். இவருடைய படைப்புகள்லாம் பாருங்கள். சதுரகராதி, சிற்றிலக்கியங்கள், பரமார்த்த குறுகதைகள், தொன்னூல் விளக்கம், இலக்கண நூல், உரைநடை நூல்கள், மொழிபெயர்ப்பு நூல்கள். இவருடைய புனைப்பெயர் வந்து தைரியநாத சுவாமி. இலக்கிய பணி பார்த்தோன்னா இலக்கண நூல், மொழிபெயர்ப்பு, சிற்றிலக்கியம், உரைநடை இயற்றிய நூல்கள்லாம் வந்து நிறைய செந்தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம், வேதியர் ஒழுக்கம், பரமார்த்த குறுகதை, தொன்னூல் விளக்கம், சதுரகராதி. ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது டு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு. இவருக்கு பிறமொழி புலமை லத்தீன், கிரீக்கு, எபிரே எபிரேயம், ஆங்கிலம், தெலுங்கு எல்லாமே வந்து. மறைந்த ஊர் வந்து அம்பலக்காடு. சொல் பொருள் பாருங்கள். சேக்கைன்னா படுக்கை. இது எல்லாமே நம்ம வந்து அந்த இதில் பொருத்துக்களை சொல்லியாச்சு உங்களுக்கு. வீரமாமுனிவர் திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் என்னும் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக இரண்டே மாதங்களில் உருது மொழியினை கற்றுக்கொண்டார். இவருடைய எளிமையும் துறவையும் கண்டு வியந்த சந்தா சாஹிப் இஸ்மத் சந்நியாசி என்னும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு அளித்தார். இந்த பாரசீக சொல்லுக்கு தூய துறவி என்று பெயர். இதுவும் ரொம்ப முக்கியமானது தான்.
தேம்பா கூட்டல் அணி என பிரித்து வாடாத மாலை என்றும், தேன் கூட்டல் பா கூட்டல் அணி என பிரித்து தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு என்றும் இந்நூலுக்கு பொருள் கொள்ளப்படுகின்றது. ஒருவன் இருக்கிறான் கதையின் ஆசிரியர் விடை அண்ணாதுரை அழகிரிசாமி. அரசு பணியை உதறிவிட்டு முழுதாக எழுத்துப் பணியை மேற்கொண்டவர் விடை அழகிரிசாமி. ஒருவன் இருக்கின்றான். யாருடைய வரிசையில் மூத்தவர் அழகிரிசாமர் அழகிரிசாமி ஆவார்? விடை கரிசல் எழுத்தாளர்கள் வரிசையில் வந்து அவர் மூத்தவர். கரிசல் எழுத்தாளர்களில் அழகிரிசாமி. அழகிரிசாமி எந்த நாட்டில் படைப்பாளர்களுக்கான படைப்பு பயிற்சி அளித்தார்? விடை மலேசியா. சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. தமிழ் இலக்கியத்தில் ஆர்வம் கொண்டு அழகிரிசாமி திறனாய்வு துல் நூல்களை படைக்கவில்லை, தவறு அது. கு அழகிரிசாமி பல இதழ்களில் பணியாற்றியவர், அது வந்து சரி. மூன் அடுத்து பார்த்தா வீர வீரப்பனும் குப்புசாமியும் ரொம்ப சிநேகம், இதுவும் வந்து சரிதான். அப்போ எது வந்து அடுத்தது வந்து பார்த்தோம்னா மூன்று கூற்றுகளும் சரியானவைன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஆ இ இரண்டும் சரின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஈ மட்டும் சரி, மூன்று கூற்றும் தப்பு. இதில் எதுனா இரண்டாவது கூற்று மூன்றாவது கூற்றும் சரிதான். ஒருவன் இருக்கிறான் கதை வெளியான இதழ் வந்து பார்த்தோம்னா கலைமகள். ஒருவன் இருக்கிறான் கதை வெளியான ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. வீரப்பன் குப்புசாமிக்கு கொடுத்துவிட்ட பணம் விடை மூன்று ரூபாய். வாய்மையே மழை நீராகி இத்தொடரில் குறி வெளிப்படும் அணி என்ன? வாய்மையே மழை நீராகி, இது வந்து உருவகமணி. மக்களுக்கு அழகு சேர்ப்பன விடை அணிகலன்கள் ஆகும். தீவசம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? விடை விளக்கு. கோவலனும் கண்ணகியும் எந்த நகருக்குள் சென்றபோது கொடிகள் அசைந்தன? மதுரை. தீவக அணி எத்தனை வகைப்படும்? மூன்று. இந்த தீவகம் என்ற சொல்லின் பொருள் வந்து ஏற்கனவே விளக்குன்னு கொடுத்துருந்தாங்க. தீவக அணி வந்து மூன்று வகைப்படும். நிரல் நிறை அணி, இதில் நிறை என்பதன் பொருள் என்ன? வரிசை. இயல்பாக உரிய சொற்களின் மூலம் கூறுவது வந்து விடை நிரல் நிறை அணி.
தன்மை அணியின் வகைகள். விடை நான்கு. தன்மை அணியை எந்த அணி என்றும் கூறுவர்? விடை தன்மை நவிற்சி அணி என்றும் கூறுவர். வையை நதி பாயும் நகரம். விடை மதுரை. சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் என்னும் பாடலில் அமைந்த அணி. விடை தீவக அணி. சேந்தன் அப்படிங்கிறதுக்கான பொருள் வந்து சிவந்தன. தெவ் அப்படின்னா பகை, சிலைன்னா வில், புல் அப்படின்னா பறவை. அடுத்து பாருங்க, தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னா கவிஞனின் குறிப்பேற்றல். கவிஞனின் குறிப்பேற்றல். தீவக அணி அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஒரு சொல் பல இடங்களில் உள்ள சொற்களோடு பொருள் கொள்ளல். அடுத்து நிரல் நிறை அப்படி அப்படிங்கிறது சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி பொருள் கொள்ளல் வந்து நிரல் நிறை அணி. அடுத்து தன்மை அணி அப்படின்னு பார்த்தோம்னா உண்மையான இயல்பு தன்மை வந்து தன்மை அணி. இந்த ஹியூமனிசம் அப்படிங்கிறது மனிதநேயம், கல்ச்சுரல் பவுண்டரிஸ் அப்படிங்கிறது பண்பாட்டு எல்லை, கேபினெட்னா அமை அமைச்சரவை, கல்ச்சுரல் வேல்யூஸ்னா பண்பாட்டு விழுமியங்கள். ஆலங்கானத்து அஞ்சு வரை இருத்து அரசு பட அமர் உழக்கி, இது வந்து மதுரை காஞ்சி. அனைவருக்கும் நன்றி.